எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான தால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு ஒரு அருமையான ஒரு sidedish. குருமா மாதிரி, குருமாக்கு ஈக்குவலாக அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தால் ரெசிபி. இதுக்கு சரி பங்காக நான் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு மூணுமே ஈக்குவல் பங்கு எடுத்துக்கிறேன். பருப்பு வந்து உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் சின்ன பவுலில் தான் எல்லாமே எடுத்துக்கிறேன். ஏன்னா 3 பருப்பு சேர்ந்து நம்ம வேகும்போது நிறையவே வரும். உங்களுக்கு நீங்கள் சாம்பாருக்கெலாம் போடுற அளவு பருப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பருப்போட மொத்த அளவு கணக்கு பண்ணிவிட்டு அதை 3ஆக நீங்கள் டிவைட் பண்ணி 3 பருப்பையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும்போது உங்களுக்கு இந்த துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து மசிச்சு கிடைக்கும். கடலைப்பருப்பு வந்து வெந்திருக்கும், பட் ஆனால் அது மொட்டு மொட்டாக இருக்கும், அதுவுமே நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நான் அதனால் ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நான் ஊற வச்சுட்டு தேவையான தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு குக்கரில் வழக்கமாக பருப்பு எந்த அளவுக்கு விசில் வைப்போமோ அந்த மாதிரி நான் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். 3 விசில் அடித்த உடனே நல்லாவே எனக்கு இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும், பாசிப்பருப்பு வந்து நல்லாவே வெந்திருக்கும். ஆனால் அந்த கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் முழுசு முழுசாக தெரியும். துவரம்பருப்புமே நல்லா வெந்து இதோட சேர்ந்துருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், காட்டுறேன். இப்போ இந்த பருப்பு நல்லா ஒரு லேசாக ஒரு மசிச்ச மாதிரி மசிச்சு விடும்போது உங்களுக்கு பருப்பு எல்லாம் ஒன்றா ஈவனாக ஒன்று சேர்ந்து கிடைக்கும். நான் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இப்போ பருப்பு பார்த்தா தெரியுது இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பு மட்டும் உங்களுக்கு வெந்திருக்கும், பட் ஆனால் மொட்டை நிற்கும். மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா குழஞ்சி கிடைக்கும். அதனால தான் நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கர் வைக்கும்போது அந்த மாதிரி கிடைக்குங்கிறதுக்காண்டி சொன்னேன். இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும். நம்ம வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதில் வந்து நீங்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு அந்த மாதிரி போட்டு செய்யணுன்னா செய்யலாம். பட் இது நல்லா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கூட நீங்கள் சோம்பு சீரகம் போட்டு தாளிக்கணும்னா தாளிச்சிக்கலாம். நான் ஸ்ட்ரைட்டாக சோம்பு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா அதில் வெடித்து வரட்டும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 பூண்டு பல் அதையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பாக சேர்க்கணும், இல்லைன்னா வாய்வு பிரச்சனையாகும் இல்லையா, அதனால். அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. பச்சை மிளகா ரொம்ப காரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நீட்டு வாக்கில் கீறி அப்படி போடலாம். கொஞ்சம் இந்த காரம் அதுவும் இருந்தால் வாசனை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக 2 மிளகா கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் சொல்லுவாங்களா, பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதெல்லாம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் வந்து நான் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையுமே இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நறுக்கின தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி உங்களுக்கு அந்த தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து தக்காளி ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அப்படி வதங்கினா தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். ஸோ நம்ம அதுக்காண்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் மசாலா பொடி சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணுறதுனால வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். தக்காளி கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி கிடைக்கும். அதனால ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா காரப்பொடி வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா மிளகா சேர்த்துருக்குறோம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். காரப்பொடி உங்களுக்கு காரம் தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. தால்னுங்கிறதுனால ரொம்ப காரமாக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறமா கரம் மசாலா தூள் இவ்வளோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாட் மசாலாஸ் கூட போடலாம். அதுவும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் இப்போ காரப்பொடிக்கு பதிலாக. ஸோ இது வந்து ஆப்ஷன் தான். அவங்க ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி சாட் மசாலாவோ காரப்பொடியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லா பொடியும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்ருங்க. தக்காளி பழம் அந்தளவுக்கு மசியணும். மசிச்சதுக்கப்புறமா ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் நல்லாவே தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு முடித்து நேரம் ஆக ஆக ஆற ஆற உங்களுக்கு வந்து தால் வந்து கொஞ்சம் கட்டியாகவே ஆகும். ஸோ அதனால் தண்ணி எவ்வளோ ஆட் பண்ண முடியுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஆறிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கிரேவி மாதிரி திக்காக கூட வரும். அதை விட கொஞ்சம் வாட்டரியாக இருந்துச்சு அப்படின்னா, சாம்பார் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு சப்பாத்திக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி விட்டுறலாம். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் வந்து எலுமிச்சப்பழ ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா கொஞ்சம் புளிப்பும் அதுவுமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அட் லாஸ்ட்டில் வந்து நான் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஸோ மல்லியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போமா வந்து நான் கடைசியாக லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அந்த அளவுக்கு நான் எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு. பெரியவங்களுக்குலாம் அந்த குருமா, அப்புறம் பெரிய பெரிய காயெல்லாம் இருந்தால் கடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த தால் ரெசிபி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை மாதிரி ஊற வச்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு டிஷ்ஷு தான் இது. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.